பாஜகவின் ஹெச் ராஜாவை கண்டித்து காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அமெரிக்கா சுற்றுப்பயணத்தில் நிகழ்த்திய சந்திப்பை குறிப்பிட்டு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு பாஜகவின் தற்காலிக பொறுப்பாளர் ஹெச் ராஜாவின் தரம் தாழ்ந்த பேச்சை கண்டிக்கும் வகையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அறிவிப்பின்படி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே மாவட்ட தலைவர் முருகேசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி நகர தலைவர் கோபி, வட்டார காங்கிரஸ் கட்சி தலைவர் முருகன், பேரூராட்சி சேர்மன் மிதுன் சக்கரவர்த்தி மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கேற்றனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்ஷா.
அவதூறாக பேசுகின்ற RSS ராஜாவை, RSS ராஜாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். பரங்கி எரியும் பாதம் பணிந்த, பரங்கி எரியும் பாதம் பணிந்த, RSS வழி வந்த, RSS வழி வந்த பாஜகவை கண்டிக்கின்றோம். பாஜகவை கண்டிக்கின்றோம்.